Hello guys, முப்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி ஆறு இஸ்லாமியர்களால் ஆடு மற்றும் ஒட்டகம் போன்றவை பலியிடப்படும் பக்ரீத் திருநாள் அன்னைக்கு சூரியன் கூட உதயமாகாத அதிகாலை அஞ்சரை மணி அளவுல கடும் குளிர்காற்று வீசிக்கிட்டு இருந்தப்போ ஏறத்தாழ இருபது ஆண்டு காலம் ஈராக்கை ஆண்டு வந்த ஒரு மிகப்பெரிய தலைவரை தூக்குல போடுவதற்காக காவலர்கள் அவரை தூக்கு மேடையை நோக்கி அழைச்சிக்கிட்டு வந்தாங்க. அப்போ ஈராக்கின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரான மொவாஃபக் அல் ரூபை அவரை பார்த்து உனக்கு பயமா இருக்கான்னு கேட்டாரு. அப்போது அவரு எந்தவித பதட்டமோ பயமோ இல்லாம எனக்கு பயம் இல்ல, இது நான் ஆட்சிக்கு வரும்போது எதிர்பார்த்த ஒண்ணுதான்னு ரொம்பவே சாதாரணமா சொல்லி தன் கையில் வச்சிருந்த குரானை ஈராக்கின் தலைமை வழக்கறிஞரிடம் கொடுத்து தூக்கு மேடையை நோக்கி நடந்து போக ஆரம்பிச்சாரு. தூக்கு மேடைக்கு பக்கத்துல போனதும் அவரின் ரெண்டு கால்களும் கட்டப்பட்டு மேடையின் மேல் ஏற்றப்பட்டாரு. பிறகு அவர் முகத்தை மூடிக்கொள்ள கொடுத்த துணியை வேண்டாம்னு சொல்லி மறுத்துட்டாரு. அவரை தூக்குல போடுவதை பார்த்துக்கிட்டு இருந்த அதிகாரிகள் அவருக்கு எதிராக கோஷம் போட்டாங்க. அப்போ அவர் அந்த அதிகாரிகளை பார்த்து இதுதான் உங்க வீரமான்னு கேட்டாரு. அவர் கழுத்துல தூக்கு கயிறு கட்டப்பட்டு தூக்குல போடப்பட்டாரு. சிலர் பல்லாயிரம் பேரை கொன்ற கொலைகாரன் இறந்துட்டான்னு கொண்டாட ஆரம்பிச்சாங்க. மற்ற சிலர் எங்க பாதுகாவலன் இறந்துட்டான்னு மிகுந்த சோகத்துக்கு உள்ளானாங்க. இப்படி ஒரு பிரிவினரிடம் வெறுப்பையும் மற்றொரு பிரிவினரிடம் மிகுந்த அன்பையும் சம்பாதித்த அந்த விசித்திரமான மனிதரின் பேர் தான் Saddam Hussein.
Saddam Hussein was a bad guy.
The security of the world requires disarming Saddam Hussein now.
ஒரு அனாதை குழந்தையாக பிறந்தவர் இவர் எப்படி ஈராக்கின் மிக சிறந்த தலைவராக ஆனாரு? இவர் இறந்து இருபது ஆண்டுகள் ஆகியும் இன்றும் கூட இவரை உலகம் முழுவதும் நினைவில் கொள்கிறது. அப்படி இவர் என்ன செஞ்சாரு? இவர் உண்மையில் ஒரு ஹீரோவா இல்ல வில்லனா? யார் இந்த Saddam Hussein?
Saddam Hussein, the former Iraqi president, was found hiding in a small bunker.
இன்னைக்கு வீடியோல இதை பத்தி விரிவா பார்ப்போம் வாங்க. இந்த Video சதாம் ஹுசைனின் வாழ்க்கை வரலாறை பத்தி பேச போது, ஸோ இதை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலேயே உள்ள பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஈராக் இஸ்லாத்துடன் மிக ஆழமான தொடர்பை கொண்ட ஒரு நாடு. ஏன்னா இப்ராஹிம் அலி சலாம், லூத் அலி சலாம் மற்றும் யூனஸ் அலி சலாம் போன்ற இஸ்லாமிய ப்ராஃபெட்ஸ் அனைவரும் இங்க தான் பிறந்தாங்க. ஆனா இந்த ப்ராஃபெட்ஸுக்கு பிறகும் இங்கு உள்ள மக்கள் ஒரு கடவுளை முற்றிலுமாக மறந்து போனாங்க. அந்த ஒரு கடவுளை வணங்குவதற்கு பதிலா அவங்க நெருப்ப வணங்க தொடங்கினாங்க. நபிகள் நாயகத்தின் காலத்திற்கு பிறகு இஸ்லாத்தின் முதல் கலிஃபா அபூபக்கர் முழு அரேபியாவையும் கைப்பற்றிய பிறகு அவருடைய தளபதி காலித் இபின் வலீத் கிட்ட முதல்ல ஈராக்கை கைப்பற்ற சொல்லி உத்தரவிட்டார்.
அதன் பிறகு ஈராக் முதல் முறையாக முஸ்லிம்களின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. இது ஒரு மிகப்பெரிய வெற்றியாகவும் இருந்தது. ஏன்னா அடுத்து ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு யாராலும் ஈராக்க முஸ்லிம்களிடமிருந்து பறிக்க முடியல. ஆனா இன்றிலிருந்து நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஈராக் ஒட்டமான்களால் ஆளப்பட்ட போது உலகில் ஒரு பெரிய போர் நடந்தது. அதுதான் முதலாம் உலகப் போர். இந்த போருக்கு பிறகு பிரிட்டிஷ் எம்பையர் முதல் முறையா முஸ்லிம்களிடமிருந்து ஈராக்கை பறித்து ஈராக்ல மட்டுமில்ல முழு அரபு நாடுகளிலும் அதன் பப்பட் மன்னர்களை நிறுவியது. இன்றும் கூட சில மன்னர்கள் அவங்க முழு அதிகாரத்துடன் அவங்க அரியணையில அமர்ந்திருக்கிறாங்க. ஆனா அன்று ஈராக் மன்னரால் தனது நாட்டை சரியா நிர்வகிக்க முடியல. இதனால கொஞ்ச காலத்திற்கு பிறகு ஈராக் மன்னர் தனது அரியானையிலிருந்து நீக்கப்பட்டார். மேலும் முழு ஈராக் முழுவதிலும் ஒரு பெரிய குழப்பம் உருவானது. இதனால கொஞ்ச காலத்திலேயே ஈராக்கின் தலைவர்கள் மீண்டும் மீண்டும் மாறத் தொடங்கினாங்க. இந்த குழப்பமான காலத்தின் போதுதான் இருபத்தி எட்டு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஈராக்கின் திக்ரித் நகரத்தில் அருகில் உள்ள அல் அவாஜுங்கிற கிராமத்துல ஒரு அனாதை குழந்தை பிறந்தது. இவருடைய பேர் தான் சதாம் ஹுசைன். இவருடைய பேருக்கு அரபு மொழியில எதிர்த்து நிற்பவன் அர்த்தம். இவரு பிறப்பதற்கு முன்னாடியே இவரது தந்தையும் அண்ணனும் இறந்து போயிட்டாங்க. இதனால இவருடைய அம்மாவுக்கு மனநலம் சரியில்லாம போனது. இவருடைய அம்மாவுக்கு மனநலம் சரியான பிறகு அவங்க வேறு ஒரு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. பிறகு அவங்களுடைய கணவர் சதாம் ஹுசைன் என்ன இருந்தாலும் இன்னொருவனின் பிள்ளைதானேன்னு சொல்லி அவரை அடித்து கொடுமைப்படுத்தி ஆடுகள் மற்றும் மாடுகள் திருட அனுப்பி வச்சாரு. எல்லாரையும் போல நானும் பள்ளிக்கு படிக்க போறேன்னு அவருடைய புது தந்தை கிட்ட கேட்ட பொழுது சதாமுக்கு நாற்பது சவுக்கடிகள் பரிசாக கிடைத்தது. சதாமின் இந்த சிறு வயது அனுபவங்கள் தான் பிற்காலத்துல அவர் ஒரு இரக்கமே இல்லாத சர்வாதிகாரியாக மாறுவதற்கு ஆரம்ப புள்ளியாக அமைந்தது. இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தா நம்மளால வளரவே முடியாதுன்னு நினைச்ச சதாம் ஹுசைன் தன்னுடைய பத்தாவது வயசுல அங்க இருந்து தன்னுடைய தாய் மாமா கைரலா தலாஃபாவின் வீட்டுக்கு தப்பிச்சு போனாரு. அது வரைக்கும் பள்ளிக்கே செல்லாத சதாம் ஹுசைனுக்கு அவருடைய மாமா அடிப்படை கல்வியையும் அடிப்படை அரசியலையும் சொல்லி கொடுத்தாரு. அவருடைய மாமா ராயல் ஈராக் ஆர்மின்னு சொல்லப்படும் ஈராக் ராணுவத்தின் செகண்ட் சிக்னல்ஸ் பெட்டாலியனுங்கிற அணியின் முக்கிய அதிகாரியாக இருந்தாரு. அப்போ ஈராக்ல மன்னராட்சி நடந்துகிட்டு இருந்தது. இந்த நிலையில ஈராக்ல நடைபெற்ற மன்னராட்சிக்கு எதிராக சதாம் ஹுசைனின் மாமா அதிகாரியாக இருந்த செகண்ட் சிக்னல்ஸ் பெட்டாலியன் ராணுவ பிரிவு புரட்சியில ஈடுபட்டது. இந்த புரட்சி தோல்வியில முடிந்து சதாமின் மாமா சிறையில அடைக்கப்பட்டு சில ஆண்டுகள் கழிச்சு விடுதலை செய்யப்பட்டாரு. இந்த காலகட்டத்துல சதாம் அரபு நாடுகளை ஒன்றிணைக்கணும்னு தன்னுடைய மாமாவின் கொள்கையால மிக தீவிரமாக ஈர்க்கப்பட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தன்னுடைய இருபதாவது வயசுல பள்ளி படிப்பை முடிச்ச சதாம் அதே ஆண்டே ஒன்றுபட்ட இஸ்லாமிய நாட்டை உருவாக்கும் கொள்கையோடைய பாத் கட்சியில சேர்ந்தாரு. இந்த பாத் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில சிரியாவில் உருவாக்கப்பட்டு பின்பு அரபு நாடுகள் முழுவதும் பரவியது. பாத்னா அரபு மொழியில மறுமலர்ச்சின்னு அர்த்தம். இந்த கட்சி ஈராக் மன்னரை ஆட்சியிலிருந்து கவிழ்ப்பதற்கு மிக தீவிரமாக செயல்பட்டு வந்தது. ஏன்னா அப்போ ஈராக்கின் கடைசி மன்னராக இருந்த இரண்டாம் ஃபைசல் மேற்கத்திய நாடுகளின் விசுவாசியாக இருந்தாரு. இதனால அவர் ஆட்சியிலிருந்து கவிழ்ப்பதற்கு அவருடைய அதிகாரிகளும் ஆதரவாக இருந்தாங்க.
இதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஈராக் மன்னரை எதிர்த்து அவருடைய அதிகாரிகள் புரட்சியில ஈடுபட்டாங்க. ஜூலை பதினாலு ரெவல்யூஷன் அழைக்கப்பட்ட இந்த புரட்சியின் காரணமா மன்னர் கைது செய்யப்பட்டு அவரும் அவருடைய குடும்பத்தினரும் கொல்லப்பட்டாங்க. இந்த புரட்சிக்கு பாத் கட்சி தான் மிக முக்கியமான காரணமாக இருந்தது. இப்படி ஈராக்ல மன்னராட்சி முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு புரட்சியை முன்னின்று நடத்திய ராணுவ அதிகாரிகளே ஈராக்ல ஆட்சியை அமைச்சாங்க. இந்த புரட்சிக்கு தலைமை தாங்கிய அல் கரீம் கசீம் என்பவர் ஈராக்கின் தலைவராக பொறுப்பேற்றாரு. ஈராக்ல மன்னராட்சியை கவிழ்ப்பதற்கு கசீமுக்கு பாத் கட்சி மிகப்பெரிய அளவுல உதவி செய்திருந்தாலும் ஈராக்கின் ஆட்சியையும் அதிகாரத்தையும் கைப்பற்றுவதுதான் பாத் கட்சியின் முக்கிய குறிக்கோளாக இருந்தது. இதனால பாத் கட்சி கசீமை ஆட்சியிலிருந்து கவிழ்ப்பதற்கும் அவரை கொல்வதற்கும் பல முறை முயற்சி செய்தது. இந்த முயற்சியில சதாம் முக்கிய பங்கு வகிச்சாரு. அதன்படி ஏழு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது அன்று கசீம் சென்ற காரை வழிமறிச்சு துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. கசீம் மீது ரெண்டு குண்டுகள் பாய்ந்தும் கூட அவரு இறந்து போகல. மேலும் கசீமின் பாதுகாப்பு படையினர் நடத்திய பதில் தாக்குதல்ல சதாமுக்கு கால்ல குண்டடிப்பட்டது. ஆனாலும் சதாம் ஹுசேன் எப்படியோ அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போயிட்டாரு. சதாமுடன் வந்த மற்றவர்கள் எல்லாம் கொல்லப்பட்டாங்க. இந்த நிகழ்விற்கு பிறகு சதாம் கசீம் அரசின் மிகவும் முக்கியமான எதிரியாக மாறினாரு. இதன் பிறகு சதாம் சிரியாவுக்கு தப்பிச்சு போயிட்டாரு. சிரியாவில இருந்து எகிப்துக்கு தப்பிச்சு போக நினைச்ச சதாம் பல கிலோமீட்டர் தூரம் கழுதையிலேயே பயணம் செஞ்சு எகிப்து நாட்டுக்கு போய் சேர்ந்தாரு. இந்த நிலையில தான் ஈராக்ல சதாம் இல்லாமலேயே விசாரணை நடத்தப்பட்டு சதாமுக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. தலைமறைவாக வாழ்வதற்கு எகிப்துக்கு தப்பிச்சு போன சதாம் அங்க சட்டம் படிப்பதற்கு அங்க உள்ள கைரோ லா யூனிவர்சிட்டியில சேர்ந்தாரு. அப்போதுதான் அவரு சோசியலிசம் கருத்துக்களை பற்றி அதிகமாக படிக்க ஆரம்பிச்சாரு. சோவியத் யூனியன் தலைவர் ஜோசப் ஸ்டாலினை பற்றியும் நிறைய படிச்சாரு. இப்படி இவர் எகிப்துல இருந்த போதுதான் இவருக்கு அமெரிக்காவின் சிஐஏ அமைப்புடன் தொடர்பு ஏற்பட்டதாக சொல்லப்படுது. இந்த நிலையில பாத் கட்சியிலும் சில மாற்றங்கள் ஏற்பட்டது. சதாமின் உறவினரான அகமது ஹசன் அல் பக்கர் பாத் கட்சியின் தலைவராக ஆனாரு. இது பிற்காலத்துல சதாம் கட்சிக்குள்ள ஒரு முக்கியமான ஆளாக மாறுவதற்கு வழிவகுத்தது. இதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு நடைபெற்ற ரமடான் ரெவல்யூஷன் மூலம் ஈராக்ல கசீமின் ஆட்சி கவிழ்க்கப்பட்டு கசீம் மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் அனைவரும் கொல்லப்பட்டாங்க. இதனால சதாம் மீண்டும் ஈராக்கு திரும்பினாரு. ஆனா சில மாதங்கள்லயே பாத் கட்சியில பிளவு ஏற்பட்டு சதாமின் எதிரணியினர் ஆட்சியை கைப்பற்றினாங்க. சதாம் சிறையில அடைக்கப்பட்டாரு. சிறையில இருந்தாலும் தொடர்ந்து சதாம் அரசியல் நடவடிக்கைகளை ஈடுபட்டுக்கிட்டு வந்தாரு. ரெண்டு ஆண்டுகள் சிறையில இருந்த சதாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு சிறையிலிருந்து தப்பிச்சு ஈராக்கின் ஆட்சியை கைப்பற்றினாரு. சதாமின் உறவினரும் பாத் கட்சியின் தலைவருமான அகமது ஹசன் அல் பக்கர் ஈராக்கின் அதிபராகவும் சதாம் துணை அதிபராகவும் பொறுப்பேற்றாங்க. இந்த காலகட்டத்திலிருந்து தான் சதாம் ஹுசேன் ஒரு மிகப்பெரிய ஆளுமை மிக்கவராக உருவாக ஆரம்பிச்சாரு. அல் பக்கர் வெறும் பேரளவுல மட்டும்தான் அதிபராக இருந்தாரு. மற்றபடி எல்லா அதிகாரங்களும் சதாம் ஹுசேனிடம் தான் இருந்தது.
அதே சமயத்துல தன்னுடைய பலம் இன்னும் அதிகமாகணும் என்பதற்காக தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தனக்கு நெருக்கமான தன்னோட ரத்த உறவுகளாக இருக்கக்கூடியவர்களை மிக முக்கியமான இராணுவ பொறுப்புகளிலும் அரசியல் பொறுப்புகளிலும் அமர்த்தினாரு. இப்படி மொத்த அதிகாரமும் இவருடைய கைகளுக்கு வந்ததும் தனது முதல் வேலையா ஈராக்ல உள்ள எண்ணெய் கிணறுகளை எல்லாம் சதாம் அரசுக்கு சொந்தமானதாக மாத்தினாரு. அது வரைக்கும் ஈராக்கின் எண்ணெய் கிணறுகளின் மூலம் பிரிட்டன் போன்ற நாடுகள் தான் அதிக லாபத்தை ஈட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இத சதாம் அரசுடைமையை ஆக்குனதுனால ஈராக்குக்கு அதிக லாபம் கிடைக்க ஆரம்பிச்சது. அப்படி கிடைச்ச லாபத்தை சதாம் மக்கள் நலனுக்காக பயன்படுத்த ஆரம்பிச்சாரு. பள்ளிகள், மருத்துவமனைகள், சாலைகள் போன்றவற்றை கட்டினாரு. நாடெங்கும் இலவச கல்வியும் மருத்துவமனையும் வழங்கினாரு. குறிப்பா விவசாயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து விவசாயிகளுக்கு மானியங்களையும் வழங்கினாரு. மேலும் இவருடைய காலத்துல பெண்கள் சுதந்திரமாகவும் பாதுகாப்புடனும் இருந்தாங்க. சதாமின் இந்த செயல்கள் மக்கள் மத்தியில அவருக்கு மிகப்பெரிய ஆதரவை தேடி தந்தது. மத்திய கிழக்கு நாடுகளிலேயே மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்துவதில் ஈராக் முன்னோடியாக திகழ்வதாக யுனெஸ்கோ பாராட்டியது. மேலும் இந்த சமயத்துல சதாம் தன்னுடைய நாட்டு இராணுவத்தையும் பலப்படுத்தினாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு ஈராக் ராணுவ தளபதியாக பதவியேற்ற Saddam toxic chemical weapons production சொல்லப்படுற விஷம் நிறைந்த ரசாயன ஆயுத பொருட்களை தயாரிக்க ஆரம்பிச்சாரு. அது மட்டும் இல்லாம தன்னுடைய ஆட்சிக்கு எதிராக எந்த விதமான புரட்சியும் நாட்டுக்குள்ள உருவாக கூடாதுன்னு ரொம்ப கவனமாகவும் இருந்தாரு. இதை கண்காணிப்பதற்காகவே தனி படை உருவாக்கப்பட்டது. அரசுக்கு எதிராக செயல்படுபவர்களும் அவர்களின் குடும்பங்களும் கொல்லப்பட்டாங்க. இந்த காலகட்டத்துல ஒன்றுபட்ட அரபு நாடுகளை உருவாக்க வேண்டும்ங்கிற கொள்கையில இருந்து பின்வாங்கி ஈராக்கை உலகின் மிகப்பெரிய வல்லரசு நாடாக மாற்றும் கொள்கை உடையவரா சதாம் தன்னை மாற்றிக்கொண்டாரு. இந்த சமயத்துல தான் சதாம் கம்யூனிச நாடான சோவியத் யூனியனிடம் நட்புறவை ஏற்படுத்தி கொண்டாரு. எண்ணெய் நிறுவனங்களை அரசுக்கு சொந்தமானதாக மாற்றியதாலும் சோவியத் யூனியனுடன் நட்புறவாக இருந்ததாலும் அமெரிக்கா சதாம் மீது கடும் கோபத்தில் இருந்தது. இதனால சதாமுக்கு நெருக்கடி கொடுக்க நினைத்த அமெரிக்கா நீண்ட காலமாகவே ஈராக்கிற்கு எதிராக தனி நாடு வேண்டும்னு போராடி வந்த குர்தேஷ் இன மக்களுக்கு ஆயுதங்களை கொடுத்து கலவரத்தில் ஈடுபட செய்தது. அப்போது அமெரிக்காவின் விசுவாசியாக இருந்த ஈரானின் ஷா மன்னரின் உதவியுடன் குர்திஷ் இன மக்கள் ஈராக் மீது தாக்குதலை நடத்தினாங்க. இந்த கலவரத்தை கட்டுப்படுத்த சதாம் தன்னுடைய இராணுவத்தை அனுப்பி வச்சாரு. மிக தீவிரமாக அடக்கப்பட்ட இந்த கலவரத்துல ஆயிரக்கணக்கான குர்திஷ் இன மக்கள் கொல்லப்பட்டாங்க. மீதம் உள்ளவர்கள் வலுக்கட்டாயமாக நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டாங்க. இதையடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈராக் அதிபராக இருந்த அல்பக்கர் ஈராக் மற்றும் சிரியாவை இணைக்கும் முயற்சியில ஈடுபட்டு வந்தாரு. இதற்கு மிக கடுமையாக தன்னுடைய எதிர்ப்பை தெரிவித்த சதாம் ஹுசைன் அல்பக்கரை பதவியிலிருந்து விலகச் சொன்னாரு. சதாம் மீது இருந்த அச்சத்தால அல்பக்கரும் பதவியிலிருந்து விலகினாரு. இதை தொடர்ந்து பதினாறு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈராக்கின் அதிபராக சதாம் ஹுசைன் பொறுப்பேற்றாரு. சதாம் பொறுப்பேற்ற முதல் வாரத்தில் கூடிய நாடாளுமன்ற கூட்டத்துல அறுபத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெயர்கள் வாசிக்கப்பட்டது. அவங்க எல்லாருமே சதாம் ஹுசைன் அதிபரானதுல அதிருப்தியில இருந்தாங்க. இதுல இருபத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டாங்க. சதாம் அதிபராக பதவியேற்ற ஒரு மாசத்திலேயே சதாமின் அரசியல் எதிரிகள் அனைவரும் கொல்லப்பட்டாங்க. ஈராக்ல சதாம் ஹுசைன் அதிபராக பதவியேற்ற அதே ஆண்டே ஈரான்ல மேற்கத்திய நாடுகளின் ஆதரவாளரான ஷா மன்னரின் ஆட்சி முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. அயோத்துல்லா கொமேனி தலைமையில் ஒரு புதிய அரசு உருவானது. மேற்கத்திய நாடுகளின் மாபெரும் விசுவாசியான ஷா மன்னரின் ஆட்சி கவிழ்ந்தது. அமெரிக்கா போன்ற மேற்கத்திய நாடுகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. அது மட்டும் இல்லாம ஈரானியன் ரெவல்யூஷனை மத்திய கிழக்கு நாடுகள் முழுவதும் கொண்டு வரப்போவதாக அயோத்தலா அறிவிச்சாரு. இதனால மேற்கத்திய நாடுகளுக்கு அவரை அழிப்பது மிகவும் அவசியமான ஒன்றாக மாறியது. மேலும் ஈரான்ல ஷா அரசு கவிழ்ந்ததுனால ஈரான்ல இருந்து அமெரிக்காவுக்கு வரும் எண்ணெய் தடைப்பட்டது. இதனால தன்னுடைய எண்ணெய் தேவையை பூர்த்தி செய்வதற்காகவும் அயோத்தலாவின் ஈரானை அழிப்பதற்காகவும் இருபத்தி ரெண்டு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஈரான் ஈராக் போரை தொடங்கி வச்சது. ஈரான் மீது படையெடுப்பதற்கு சதாமுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருந்தது. அதாவது ஈரான் சியா முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக உள்ள நாடுங்கிறதுனால ஈராக்ல உள்ள சியா முஸ்லிம்களை ஈரான் சுப்ரீம் லீடர் அயோத்தலா மூளை செலவு செய்து சதாமுக்கு எதிராக கலவரங்களில் ஈடுபட வச்சாரு. இதனால சதாம் ஈரான் மீது கடும் கோபத்துல இருந்தாரு. அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வரை சுமார் எட்டு ஆண்டுகள் நடைபெற்ற இந்த ஈராக் ஈரான் போர்ல முதல் ரெண்டு ஆண்டுகள் ஈராக் தான் முன்னிலையில வகித்தது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து நிலைமை தலைகீழாக மாறியது. ஈரான் படைகள் மிகவும் கோரமான பதிலடி தாக்குதலை ஈராக் மீது நடத்தியது. ஈராக் கைப்பற்றிய ஈரான் பகுதிகளை எல்லாம் ஈரான் மீட்டெடுத்தது. ஈரானின் தாக்குதலை சமாளிக்க முடியாத சதாம் சமாதான பேச்சுவார்த்தைக்கு முன் வந்தாரு. ஆனா ஈரான் அதையெல்லாம் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம ஈராக் பகுதிக்குள் முன்னேறியது. இதையடுத்து தெற்கு ஈராக்ல இருந்த ஈரான் படைகள் மீது ஈராக் ரசாயன ஆயுதங்களால் தாக்குதல் நடத்தியது. இதுல பல்லாயிரக்கணக்கான ஈரானிய படை வீரர்களும் அந்த பகுதியில வாழ்ந்த ஈராக் மக்களும் இறந்து போனாங்க. ஈராக்கின் ரசாயன தாக்குதலை சமாளிக்க முடியாம ஈரான் படைகள் பின்வாங்கியது. இந்த ரசாயன ஆயுதங்களை தயாரிக்கும் முறையையும் தயாரிப்பதற்கான மூலப்பொருட்களையும் ஜெர்மனி வழங்கியதாக சொல்லப்படுது. ஈராக் ஈரான் இடையிலான இந்த எட்டு ஆண்டு போர்ல இரு தரப்பிலும் சுமார் பத்து லட்சத்திற்கு மேற்பட்டவங்க கொல்லப்பட்டாங்க. இதன் பிறகு ஈராக்கின் சியா முஸ்லிம்கள் சதாம் ஹுசேனுக்கு எதிராக இருந்ததுனால சியா முஸ்லிம்களின் ஆதரவை பெற நினைத்த சதாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டின் இறுதியில சதாம் தான் சன்னி பிரிவிலிருந்து சியா பிரிவுக்கு மாறுவதாக அறிவிச்சாரு. ஆனா இந்த எதிர்ப்பு சன்னி இஸ்லாமியர்கள் இடையில் அதிருப்தியை ஏற்படுத்தியது. அது மட்டும் இல்லாம ஈராக்கின் சியா முஸ்லிம்களும் சதாமின் இந்த அறிவிப்பை கொஞ்சம் கூட பொருட்படுத்தல. இப்படி தனது நாட்டில் பெரும்பான்மையான முஸ்லிம்களாக இருந்த சியா பிரிவு முஸ்லிம்களிடம் நல்ல பேரையும் ஆதரவையும் பெற முடியாமல் இருந்த சதாமை ஈராக்கின் துஜாலுங்கிற பகுதியில வச்சு சியா பிரிவினர் தாக்கினாங்க. இதனால கடும் கோபமடைந்த சதாம் தனது சொந்த நாட்டுக்குள்ளேயே இருக்கும் துஜால் பகுதி மீது தனது படைகளை தாக்க அனுப்பினாரு. துஜால் பகுதி முழுவதும் அழிக்கப்பட்டது. அந்த பகுதி மக்கள் கைது செய்யப்பட்டாங்க. அப்படி கைது செய்யப்பட்டவர்களில் நூத்தி நாற்பத்தி எட்டு பேர் மர்மமான முறையில் கொல்லப்பட்டாங்க.
இதையடுத்து பதினெட்டு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு குர்திஷ் இன மக்கள் சதாமுக்கு எதிராக புரட்சி செய்ய ஆரம்பிச்சாங்க. அவங்க மீது இந்த ரசாயன தாக்குதலை சதாம் ஹுசைன் தொடுத்தாரு. இதுல ஏராளமான குர்திஷ் மக்கள் கொல்லப்பட்டாங்க. சர்வதேச சட்டங்களை மீறி ஈராக் தன் சொந்த நாட்டு மக்கள் மீதே நடத்திய இந்த தாக்குதல் எல்லாம் வெளியே தெரியாம மேற்கத்திய நாடுகள் எல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. இந்த நிலையில தான் இருபது ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு யுனைடெட் நேஷன்ஸ் செக்யூரிட்டி கவுன்சிலின் ரெசல்யூஷன் ஃபைவ் நைன் எயிட்டின் படி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இருபது ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு அன்று எட்டு ஆண்டுகள் நீடித்த ஈரான் ஈராக் போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. இதுல இருந்து தான் சதாமின் அழிவு காலம் ஆரம்பமாக தொடங்கியது. முன்னாடியே சொன்னது போல இந்த போர்ல ஈராக் ஈரான் மீது ரசாயன ஆயுதங்களை பயன்படுத்தி இந்த போர்ல வெற்றி பெற்றது போல தெரிஞ்சாலும் இந்த போர்னால இரு தரப்பிலும் சுமார் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்டவங்க கொல்லப்பட்டாங்க. மேலும் இரு நாடுகளிலும் மிக கடுமையான பொருளாதார நெருக்கடிகள் ஏற்பட்டது. போர்க்காலத்துல செலவுகளை சமாளிப்பதற்காக பல்வேறு நாடுகளிடமிருந்து ஈரான் கடன் வாங்கி இருந்தது. இந்த நிலையில குவைத் நாட்டிடம் ஈராக் வாங்கிய கடனை தள்ளுபடி செய்யுமாறு சதாம் கோரிக்கை விடுத்தாரு. ஆனா இந்திய மதிப்புல சுமார் ரெண்டு லட்சம் கோடி மதிப்புள்ள கடனை தள்ளுபடி செய்ய குவைத் அரசு மறுப்பு தெரிவிச்சது. இதன் பிறகு உடனே எண்ணெய் விலையை உயர்த்த வேண்டும்னு எண்ணெய் ஏற்றுமதி செய்யும் அரபு நாடுகளிடம் சதாம் கேட்டாரு. இதற்கு குவைத் எதிர்ப்பு தெரிவிச்சது. இதனால குவைத் திட்டமிட்டு ஈராக்கின் பொருளாதாரத்தை சிதைக்க நினைப்பதாக கருதி சதாம் குவைத் மீது போர் தொடுக்க தயாரானாரு. இவரு குவைத் மீதான போருக்கு தயாராவதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, குவைத் மீது படையெடுத்து அங்குள்ள எண்ணெய் கிணறுகளை எல்லாம் கைப்பற்றி அதில் வரும் வருமானத்தில் ஈராக்கின் சரிந்து போன பொருளாதாரத்தை மீட்டெடுக்கலாம்னு நினைச்சாரு. ஆக போரின் மூலம் ஏற்பட்ட ஈராக்கின் பொருளாதார வீழ்ச்சியை போரின் மூலமாவே சரி செய்யலாம்னு நினைத்த சதாம் ரெண்டு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு குவைத் மீது படையெடுக்க ஈராக் ராணுவத்திற்கு உத்தரவிட்டாரு. ஆனா குவைத் அமெரிக்காவின் மிகவும் முக்கியமான எண்ணெய் வழங்கும் நாடாக இருந்தது. ஈராக் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்து வந்த எண்ணெயை விட குவைத் மூணு மடங்கு எண்ணெயை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்தது. இதனால அமெரிக்கா குவைத்திடம் நல்ல நட்புறவில் இருந்தது. இதனால இஜிப்ட் மன்னரும் ஜோர்தான் மன்னரும் சதாமிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஆனா சதாம் தன்னுடைய முடிவுல உறுதியா இருந்தாரு. குவைத் மீது தாக்குதலும் நடத்தினாரு. ஈராக் படைகள் மிக சுலபமாக குவைத்தை வீழ்த்தியது. மேலும் குவைத் ஈரானின் பத்தொன்பதாவது மாநிலம்னு சதாம் அறிவிச்சாரு. இதுக்கு முன்னாடி ஈரான் மீதான ஈராக்கின் படையெடுப்பை ஆதரித்த அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் குவைத் மீதான படையெடுப்பின் போது ஈராக்கை எதிர்க்க ஆரம்பிச்சாங்க. மேலும் ஈராக் தன்னுடைய படையை திரும்பி பெற வேண்டும்னு அந்த நாடுகள் எல்லாம் கோரிக்கை விடுத்தாங்க. பதினஞ்சு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுக்குள் ஈராக் தன்னுடைய படைகளை குவைத்திலிருந்து திரும்பி பெற வேண்டும்னு ஈராக்குக்கு எதிராக யுஎன் கவுன்சில தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. ஆனா சதாம் இதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அடிபணியல.
யுஎன்னின் இந்த தீர்மானங்களின் மூலம் இஸ்ரேல் செய்யும் அட்டூழியங்களை எல்லாம் நிறுத்திவிட்டீர்களான்னு சதாம் கேட்டாரு. மேலும் பாலஸ்தீனை விட்டு என்னைக்கு இஸ்ரேல் வெளியேறுதோ அன்னைக்கு தான் நாங்க எங்க படைகளை குவைத்திலிருந்து வெளியேற்றுவோம்னு சொன்னாரு. இதனால ஈராக் மீது அமெரிக்கா பொருளாதார தடை விதித்தது. பதினேழு ஜான்வரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு அன்று ஆபரேஷன் டெசர்ட் ஸ்டார்ம்ஸ்ங்கிற பேர்ல குவைத்துல உள்ள ஈராக் படைகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது. ஆறு வாரங்கள் நடந்த இந்த தாக்குதலுக்கு பிறகு குவைத்தில் இருந்த ஈராக் படைகள் வெளியேறியது. இந்த குவைத் பிரச்சனைக்கு பிறகு சதாம் அமெரிக்காவின் மிக முக்கியமான எதிரியாக மாறினாரு. அமெரிக்காவின் போட்டி நாடான சோவியத் யூனியன் உடைந்த தருணத்துல அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய சக்தியாக உருவாகி இருந்த நிலையில அமெரிக்காவையே எதிர்த்த சதாமின் அசாத்தியமான தைரியத்தை காட்டுது. ஒரு பக்கம் போரில் தோல்வி, மற்றொரு பக்கம் மோசமான பொருளாதாரம்னு இந்த சமயத்துல ஈராக் மிகவும் பலவீனமான நாடாக இருந்தது. அதுலயும் ஈராக் மீது விதிக்கப்பட்ட பொருளாதார தடையால ஈராக் மக்கள் கடும் உணவு பஞ்சத்தை சந்திச்சாங்க. இதனால அஞ்சு லட்சத்திற்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்தாங்க. இதனால உணவிற்காக மட்டும் எண்ணெய் ஏற்றுமதி செய்து கொள்ள ஐநா சதாமுக்கு அனுமதி வழங்கியது. அது மட்டும் இல்லாம சதாம் பெரிய அளவுல ஆயுதங்களை உற்பத்தி செய்தாங்கிறத கண்காணிப்பதற்காக ஐநா குழுவினர் அடிக்கடி ஈராக்கிற்கு சென்று கண்காணிச்சாங்க. இப்படி கண்காணிக்கப்பட்டு வந்த போதிலும் அமெரிக்கா தொடர்ந்து ஈராக் பெரிய அளவுல அழிவை ஏற்படுத்தும் ஆபத்தான ஆயுதங்களை தயாரிக்கும் முயற்சியில ஈடுபடுவதாக குற்றம் சாட்டி வந்தது. இதன் பிறகு ஐநா ஆய்வுக்குழுவில் உள்ள அமெரிக்கா பிரதிநிதிகள் ஈராக்கை வேவு பார்ப்பதாக சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஆய்வுக்குழுவை ஈராக்கிலிருந்து சதாம் வெளியேற்றினாரு. இதற்கிடையில பதினொன்னு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு அமெரிக்காவின் மேல அல்கொய்தா அமைப்பினர் தாக்குதல் நடத்தினாங்க. இந்த தாக்குதல் காரணமாக ஒசாமா பின் லாடனையும் அல்கொய்தாவையும் வீழ்த்துவதாக கூறி ஆப்கானிஸ்தான் மீது அமெரிக்கா படையெடுத்தது. ஆப்கான் போர் நடந்துகிட்டு இருந்த சமயத்துல கூட ஈராக் அதிக அளவுல ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஆயுதங்களை தயாரிப்பதாகவும் அணு ஆயுதங்களை தயாரிக்க ஈராக் முயற்சி செய்வதாகவும் அமெரிக்க அதிபர் ஜார்ஜ் புஷ் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வந்தாரு. இதனால அமெரிக்கா எந்த நேரத்திலையும் ஈராக் மேல படையெடுக்கலாம்ங்கிறத உணர்ந்த சதாம் ஐநா கண்காணிப்பு குழுவை மீண்டும் ஈராக்கிற்குள் அனுமதிச்சாரு. ஈராக்ல ஆய்வு மேற்கொண்ட ஐநா அதிகாரி ஹான்ஸ் பிளிக்ஸ் எந்த ஆயுதங்களையும் ஈராக் தயாரிக்கவில்லைனோ ஆய்வுக்கு சதாம் முழுமையாக தன்னுடைய ஒத்துழைப்பை தந்தாருன்னு கூறினாரு. ஹான்ஸின் இந்த கருத்து ஈராக் மீது போர் தொடுக்கணும்னு இருந்த அமெரிக்காவின் முடிவுல எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தல. ஒன்னு மார்ச் ரெண்டாயிரத்தி மூணாம் அன்று அமெரிக்கா படைகள் ஈராக் மீது தாக்குதல் நடத்தியது. குவைத்தில் இருந்து எப்படி அமெரிக்கா படைகள் ஈராக் படைகளை சுலபமாக விரட்டி அடிச்சதோ அது போல இந்த முறையும் ஈராக்கை சுலபமாக வென்றுவிட முடியும்னு நினைத்த அமெரிக்காவுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சியது. அவங்க நினைச்சது போல ஈராக்கை அவ்வளவு எளிதா தோற்கடிக்க முடியல. ஈராக்கிற்குள் சுமார் இருநூத்தி முப்பது கிலோமீட்டர் தூரம் வரை முன்னேறி சென்ற அமெரிக்கா படைகள் அதற்கு மேல ஒரு கிலோமீட்டர் கூட முன்னேற முடியாம திணறியது.
ஈராக் படைகள் ஈராக்கின் நான்கு திசைகளிலிருந்தும் தாக்குதல் நடத்தியது. மேலும் அமெரிக்கா படைகளுக்கு வரும் உணவையும் தண்ணீரையும் ஈராக் படைகள் தடுத்து நிறுத்தியது. இப்படி முதல் பத்து நாட்களிலேயே அமெரிக்கா படைகளை ஈராக் நிலைகுலைய செய்தது. இதனால வேற வழி இல்லாம அமெரிக்கா சில நாட்களுக்கு போரை நிறுத்தி வைத்து உணவு மற்றும் தண்ணீர் கிடைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள ஆரம்பிச்சது. மேலும் ஈராக் மீதான தரைவழி தாக்குதல் மட்டுமே நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் வான்வழி தாக்குதல் தொடரும்னும் அமெரிக்கா கூறியது. இதன் பிறகு தன்னுடைய வான்வழி தாக்குதலை அமெரிக்கா தொடங்கியது. கடுமையான தாக்குதலுக்கு பிறகு ஈராக்கின் அல்பா துறைமுக நகர அமெரிக்கா கைப்பற்றி விட்டதாக கூறியது. ஆனா அமெரிக்கா அப்படி அறிவித்த சில நாட்களிலேயே அந்த துறைமுகத்துல இருந்து குவைத் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தி அமெரிக்காவை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது ஈராக். இதையடுத்து ஈராக்கின் தலைநகரமான பாக்தாத் நகரத்தை கைப்பற்றும் வர ஈராக் படையினரை தோற்கடிக்கவே முடியாது என்பதை உணர்ந்த அமெரிக்கா விமானப்படையை பாக்தாத் நகரத்தை நோக்கி அனுப்பியது. ஏற்கனவே சுமார் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வீரர்களை ஈராக்கிற்குள் அனுப்பியிருந்த அமெரிக்கா மேலும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வீரர்களை ஈராக்கிற்கு அனுப்பியது. சதாம் ஹுசைனின் சிலைகள் எல்லாம் உடைக்கப்பட்டு அவரின் சொத்துக்கள் எல்லாம் அபகரிக்கப்பட்டது. சதாமுக்கு ஆதரவாக இருந்த தலைவர்கள் எல்லாம் தேடி தேடி கொல்லப்பட்டாங்க. ஈராக் மக்கள் அமெரிக்கா படைகளை வரவேற்பதாக அமெரிக்கா நிறைய புகைப்படங்களையும் வெளியிட்டது. ஏப்ரல் மாதம் பாக்தாத் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதலால அந்த மாத இறுதியில ஈராக் படைகள் பாக்தாத்தை விட்டு வெளியேறியது. அதன் பிறகு நடந்த தாக்குதல்களில் சதாமின் மகன்களான உதே மற்றும் குவைசி ஆகிய இருவரும் சதாமின் பதினாலு வயது பேரன் முஸ்தபாவும் கொல்லப்பட்டாங்க. இதன் பிறகு சதாமின் ஆட்சி கவிழ்க்கப்பட்டு சதாம் தலைமறைவாயிட்டாரு. தலைமறைவான சதாமை தேடுவதற்காக பதிமூணு டிசம்பர் ரெண்டாயிரத்தி மூணு அன்று அமெரிக்கா ஆபரேஷன் ரெட் டான தொடங்கியது. இதிலிருந்து சரியா ஒன்பது மாதங்களுக்கு பிறகு சதாமின் சொந்த ஊரான திக்ரித் நகருக்கு அருகில் உள்ள ஒரு பண்ணை வீட்டில் பதுங்கு குழியில் தங்கியிருந்த சதாமை அமெரிக்கா படையினர் கண்டுபிடிச்சாங்க. ஒரு சர்வாதிகாரியாக மிகவும் கம்பீரமாக ராஜா போல வாழ்ந்த சதாம் ஹுசேனை நீண்ட தாடியுடன் பரிதாபமான தோற்றத்தில் அமெரிக்கா படையினால கைது செய்யப்பட்டு அழைத்து வரப்பட்ட காட்சிகள் உலகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியது. இதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சதாமுக்கு எதிராக சர்வதேச நீதிமன்றத்துக்கு பதிலாக ஈராக் சிறப்பு நீதிமன்றத்திலேயே விசாரணை தொடங்கப்பட்டது. அவர் அதிபராக இருந்த காலகட்டத்தில் அவர் செய்த படுகொலைகள் தொடர்பாக இரண்டரை ஆண்டுகள் நடைபெற்ற இந்த விசாரணையின் போது சதாமுக்கு ஆதரவாக ஆஜரான வழக்கறிஞர்கள் எல்லாம் மர்மமான முறையில் கொல்லப்பட்டாங்க. பாதி விசாரணை முடிந்த பிறகு எந்தவித காரணமும் இல்லாமல் நீதிபதி மாற்றப்பட்டாரு. இறுதியா அஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சதாமுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அதை எதிர்த்து சதாம் தொடர்ந்த மேல்முறையீட்டு மனுவும் தள்ளுபடி செய்யப்பட்டது. நீதிமன்றத்தையும் வழக்கு நடந்த விதத்தையும் தொடர்ந்து விமர்சித்து வந்த சதாம் இறுதியா தன்னை சுட்டு கொன்று இந்த தண்டனையை நிறைவேற்ற வேண்டும்னு தனது கோரிக்கையை முன் வச்சாரு. ஆனா சதாம் ஹுசைனின் இந்த இறுதி ஆசை கூட நிறைவேற்றப்படல. முப்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமியர்கள் இறைவனின் பெயரால் விலங்குகளை பலி கொடுத்த அந்த நாளை கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த புனிதமான நாளில் பாக்தாதுக்கு அருகில் உள்ள ஈராக் ராணுவ தளத்தில் இந்திய நேரப்படி எட்டரை மணிக்கு சதாம் ஹுசைன் தூக்கில் போடப்பட்டார். சதாம் தூக்கிலிட்ட செய்தி ஈராக் ரேடியோவிலையும் தொலைக்காட்சியிலையும் அறிவிக்கப்பட்டது.
மேலும் அவரை தூக்கிலிடுவதை அரசு மற்றும் மத அதிகாரி, மருத்துவர், வழக்கறிஞர் ஆகியோர் பார்வையிட்டனர். மேலும் சதாம் தூக்கிலிடப்பட்டதற்கு பிறகு ஈராக்கின் சிறுபான்மையினராக இருந்த சன்னி முஸ்லிம்கள் மிகப்பெரிய சோகத்துக்கு உள்ளானாங்க. ஏன்னா சதாம் ஹுசைன் ஒரு சன்னி முஸ்லீம் என்பதால இவங்களுக்கு நிறைய சலுகைகளும் முக்கிய பொறுப்புகளும் கொடுக்கப்பட்டது. சதாம் இறந்துட்டதனால இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சலுகைகளும் பதவிகளும் பறிபோகுமோன்னு இவங்க பயந்தாங்க. இதனால அவர்கள் வசிக்கும் பகுதியில கருப்பு கொடி பறக்க விடப்பட்டது. அதே சமயம் சதாம் ஹுசைன் மூலம் மிகப்பெரிய அளவுல கொடுமைகளை அனுபவித்த சியா முஸ்லிம்கள் அவர் இறந்ததை ஆதரவுடன் கொண்டாடி தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாங்க. மேலும் சதாம் தூக்கில் போடப்பட்டதற்கு பிறகு அங்க எந்த விதமான கலவரமும் வெடித்துவிடக்கூடாதுன்னு ஈராக் முழுவதும் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டது. இலவச கல்வி, இலவச மருத்துவம் போன்றவற்றை கொண்டு வந்து ஈராக்கின் வளர்ச்சிக்காக சதாம் ஹுசைன் பாடுபட்டு மக்களின் பாதுகாவலராக பார்க்கப்பட்டாலும் மற்றொரு பக்கம் ஒரு கொடூரமான சர்வாதிகாரியாகவும் சதாம் ஹுசைன் இருந்தாரு. இவர் அதிபராக இருந்த போது செய்த சர்வாதிகார ஆட்சினாலையும் தனது சொந்த மக்களையே இரக்கமே இல்லாம கொன்று குவித்தது காரணமாகவும் சதாம் ஹுசைன் தண்டிக்கப்பட்டாரு. ஒரு மிகப்பெரிய தலைவரின் கதை முடிவுக்கு வந்தது. ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். சதாம் ஹுசைனை பத்தின இந்த முழு கதையை பத்தி உங்களோட கருத்து என்ன கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொதல் பத்து பேரை பார்ப்போம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.